இன்றைய தினமும் புது வருடமும் மனித வாழ்வும் சம்பந்தமாக நிறைய விடயங்களை எம்முடன் பகிர்ந்து கொள்வதற்கு கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் ஓய்வு பெற்ற விஞ்ஞான பட்டதாரி மற்றும் ஞான ஆசிரியர், மனவளக்கலை பேராசிரியர் அண்ணம்மா தங்கராஜா அவர்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று மலர்ந்திருக்கும் இந்த இனிய புத்தாண்டு நன்னாளில் ஆதவன் தொலைக்காட்சி அன்பர்கள், நேயர்கள், இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தி கொண்டிருப்பவர்கள், என்னை பேட்டி காண்பதற்கு வந்து கொண்டுள்ள சகோதரி கருணி அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.
இந்த புது வருடம் என்றால் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்த நான் புது வருடத்தை பற்றி சொல்லத்தானே வேண்டும். இப்போ இன்றைக்கு திகதி நாள் வருடம் என்னென்று யாரை கேட்டாலும் உடனே டிப்பில் இருந்து உடனே சொல்வார்கள் விடை. ஜனவரி மாதம் புதன்கிழமை 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. அதே நேரம் நேற்று என்ன திகதி நாள் வருஷம் என்று கேட்கும்போது இதில் சற்று மாறுதல் இருக்கும். நேற்று செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. அப்போ 24ஆம் ஆண்டு 25ஆம் ஆண்டாக மாறிவிட்டது. டிசம்பர் மாதம் ஜனவரி மாதமாக மாறிவிட்டது. இதே போல நாட்களும் மாறிக்கொண்டு நாளை என்ன என்ற திகதி விளக்கத்தை கேட்கும்போது நாளை வியாழக்கிழமை 2ஆம் திகதி ஜனவரி மாதம் 2025 ஆண்டு. அப்போ இது ஒவ்வொன்றும் என்ன ஒரு ரொட்டேஷனில் வந்து கொண்டே இருக்குது, சுழற்சி மாதிரி வந்து கொண்டே இருக்குது. இதே போல் இந்த ஜனவரி மாதத்தில் அதிகமாக தமிழர்களுக்கு ஒரு தைப்பொங்கல் திருநாள் ஒன்று வரும். அதையும் ஒரு புது வருடம் என்று தான் சொல்லுவார்கள். அது நினைக்கிற இந்த முறை தைப்பொங்கல் 14ஆம் தேதி ஜனவரி மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை அது வருகிறது 2025ஆம் ஆண்டு. இதே போல சித்திரை வருட புத்தாண்டு, இது தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் பொதுவான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இதுவும் இதே ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நினைக்க அது ஒரு திங்கட்கிழமை வரும் என்று நினைக்கிறேன். அப்போ இப்படி பார்க்கும்போது இந்த ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு நாளும் மாறி மாறி கொண்டு வருகிறது. வருஷத்தை பொறுத்த அளவில் இப்போ எங்களுக்கு 2025 ஆண்டு இன்று மலர்ந்துள்ளது புது வருடமாக. அப்போ 2024 வருஷத்தை நாங்கள் பாஸ் பண்ணி வந்து இருக்கின்றோம். அப்போ ஒவ்வொரு வருடமும் மாறி மாறிக்கொண்டு ரொட்டேட் பண்ணி கொண்டு வருகின்ற போகல அந்த ஒரு வருடத்தில் இருக்கிற 12 மாதங்களும் மாறி வருகிறது. ஒவ்வொரு மாதத்தில் இருக்கிற 30 நாள், 31 நாள், 28 நாட்களும் மாறி வருகிறது. அதே போல் ஒரு கிழமையில் இருக்கிற நாட்களும் மாறிக்கொண்டே வருகிறது. இவ்வாறு மாறி மாறி வரும்போது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு என்னவா இருக்கிறது? புது வருடமாகத்தான் தெரிகிறது. அதாவது மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கை முறைக்கு தேவைக்கு ஏற்ப தங்களுடைய வசதிக்கு ஏற்ப இந்த காலத்தை மாற்றி ஒழுங்கமைத்து உள்ளது. அவ்வாறு மாற்றி ஒழுங்கமைத்து உள்ளது. அதுலேயும் குறிப்பாக முக்கியமாக உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் அனைவரும் வருடத்தில் ஜனவரி மாதம் முதலாம் திகதியை புது வருடமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப என்ன நடக்குது அங்க? பழையன கழிதல் புதியன புகுதல் என்றது போல புது விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கியதாக அந்த வருடம் மலர்ந்து விட்டது. அதுதான் புது வருடமா இருக்கிறது. அப்படி இதை சேர்ந்தா நிறைய சிக்கல்கள் வரைக்குள்ள அதை தட்டி தட்டி விட்டு போடும், புதுசாக கொண்டுக்குள்ள இறங்குவோம் என்ற அளவில் அந்த புது வருடத்தை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம்.
இந்த மாதிரி நிறைய விடயங்கள் நாங்க தொடர்ந்து பேச போகின்றோம். அதுலயுமே இப்ப நான் சொன்ன மாதிரியே இந்த புது வருட கொண்டாட்டம், இந்த ஒரு ஒழுங்கமைப்பு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த புது வருட கொண்டாட்டம் இப்போ உள்ள காலகட்டத்துல எப்படி வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
உண்மையில் நல்ல ஒரு கேள்வி, புது வருடத்தோட தொடர்பானது. இது ஒரு கொண்டாட்டமாக நான் நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கு மிட் நைட் 12 மணிக்கு எல்லா உலகம் முழுவதிலும் காது செவிப்பறை வெடிக்கும் வரையும் கேட்டுக்கொண்டிருக்கும் வெடிச்சத்தம். அதில் என்னத்தை குறிக்கிறது? உலகம் முழுவதும் உள்ளவர்கள் புது வருடத்தை வரவேற்று கொண்டிருக்கிறார்கள், வரவேற்கிறார்கள். அப்போ அங்க ஒரு சந்தோஷம், ஒரு மலர்ச்சி, ஒரு அங்கு பெருகி கொண்டிருக்கிறது, எல்லாருடைய உள்ளத்திலும் பெருகி கொண்டிருக்கிறது. அப்ப இதுக்கு முதல் அவர்களுக்கு இல்லையா? இருந்து இருக்கும், இல்லாமலும் இருந்திருக்கு. ஆனா புதுசா வரும்போது அவர்கள் ஒரு எதிர்பார்ப்போடு அதனை செய்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது நான் முதல் சொன்ன மாதிரி இது ரொட்டேட் பண்ணி கொண்டு போகுது. அப்படி போகும்போது பழைய பல சிக்கல்களை, நிறைய விஷயங்களை எல்லாம் அவர்கள் கடந்து வந்திருப்பார்கள். உறவுகளோட, தாங்கள் செய்த தொழிலோட, தங்களுடைய பொருளாதாரத்தோட, அதே விட தங்களுடைய வாழ்க்கை முறை, ஆன்மீக வாழ்க்கை, குறிப்பாக அது ஆன்மீக, இவை எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக அவர்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் போய்கொண்டிருக்கும். அப்ப இது ஏன் இப்படி வந்து கொண்டிருக்குன்னு சொல்லக்குள்ள இந்த புது வருடத்துல ஒவ்வொரு இப்ப நான் சொன்ன இந்த இதை பரிணாமங்கள்னு சொல்லலாம். இவ்வளவோட தொடர்பாக இருக்கிற மனிதர்கள் ஒரு சுமூகமான ஒரு இனிமையான வாழ்க்கையை இனி வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் பல அனுபவங்களை எல்லாம் சந்தித்து வந்திருப்பார்கள். அது கடந்த கால அனுபவங்கள், உயர்வு தாழ்வு, தேவைப்படாதவை இருந்திருக்கலாம். தேவையற்றவற்றை, பொருந்தாதவற்றை, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை டெலிட் பண்ணிவிட்டு புதியவற்றை உள்வாங்குகின்றோம். அவ்வாறு உள்வாங்குவது பொதுவாக எல்லோரும் எப்ப அதை ஃபிக்ஸ் பண்ணுவார்கள் என்றால் அந்த புது வருடத்தில். இப்போ உதாரணமாக உறவினர்களை பொறுத்தளவில் நிறைய உறவினர்களை நாங்கள் சந்திப்போம். அப்படி சந்திக்கும் போது சிலர்களால் எங்களுக்கு தொல்லையும் வரும், சிலர்களால் சந்தோஷமான நிகழ்வுகளும் ஏற்படும். அப்போ தொல்லை தருபவர்கள் என்ன செய்வோம்? மெல்ல மெல்லவாக விலத்தி ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி அவர்களை விலத்தி வச்சு கொண்டு இருப்போம். அதே போல தொழிலை பொறுத்தளவில் எல்லாரும் ஒரே தொழிலை செய்வதில்லை. அவரவருடைய திறமைக்கு, கல்வி தகமைக்கு ஏற்ற மாதிரி தொழில்களை அவர்கள் தெரிந்தெடுத்து கொண்டு செய்வார்கள். அவ்வாறு செய்யும் போது எல்லோருக்கும் ஒரே விதமான அந்த தொழிலிருந்து விளைவுகள் கிடைப்பதில்லை. சிலருக்கு நல்ல உயர்ந்த நிலையில கிடைக்கும், சிலருக்கு கொஞ்சம் இனி இல்லைன்ற மோசமான நிலையில இருக்கும், சிலருக்கு அவரேஜான ஒரு நிலையில இருக்கும். அது எப்படி இருந்தாலும் ஒரு அவரேஜான நிலையில இருக்கும்போது வாழ்க்கை சீராக அமையும். அப்போ பொதுவாக அது ஏற்றமோ இறக்கமோ அந்த அவரேஜான வாழ்க்கையாக இருக்கும்போது சீராக இருக்கும். அப்போ அங்கே நாங்கள் டெலிட் பண்ணி கொண்டு போகல, அட்லீஸ்ட் இந்த அவரேஜான வாழ்க்கை வருதுன்னு சொல்லக்குள்ள அது புது வருடத்தில் இருந்தாவது அதை நாங்கள் வாழுவோம், வாழ வேண்டும் என்று ஒரு சங்கல்பத்தை தங்களுக்குள்ள எடுத்துக்கொண்டிருப்பார்கள். இதே போல இந்த தொழிலால பொருளாதாரத்தை பொறுத்த அளவில் ஏற்ற இறக்கம் நிச்சயமாக எல்லாரிடமும் இருக்கும். அப்போ ஏற்ற இறக்கம் இருக்கக்குள்ள சில நல்ல மோசமான நிலையில பொருளாதாரத்தில் இருப்பார், ஏன் எனக்கு இந்த நிலை வந்தது, அப்ப இந்த நிலையிலேருந்து நான் மீள வழி இல்லையா, இதற்கு எனக்கு யாரும் ஒரு ஐடியா எதுவும் தரமாட்டார்களா என்று சொல்லி தங்களுக்குள்ளேயே அந்த சிந்தனைகளை ஓட விட்டு அதை என்ன செய்வார்கள் என்றால் அந்த கடந்த கால அனுபவங்களை எல்லாம் பார்த்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எதிர்காலத்தை திட்டமிட்டு அதை நிகழ்காலத்தில் நடத்தி கொண்டு இருப்பார்கள். இது எப்ப நடக்கும்? எல்லோரும் மனதுக்கு நினைப்பார்கள். இல்லாட்டி இந்த வீட்டில் குடும்பத்தில் இருக்கிற குடும்ப அங்கத்தவர்களோட கலந்துரையாடுகள். புது வருடத்தோட நாங்கள் இப்படித்தான் இயங்க வேண்டும், எங்களுடைய வாழ்க்கை முறை இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். அப்ப இதற்கு எது கை கொடுக்குது? இந்த ஒரு புது வருடம். இது ஒரு அவர்களுக்குள்ள ஒரு ஏற்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதே போல கடைசியாக முக்கியமான ஒன்று ஆன்மீகம். இப்போ ஆன்மீகம் என்று சொன்னேன்னா எல்லாரும் யோசிப்பார்கள், அது என்ன ஆன்மீகம்? அது கூடுதலாக வயது போனவர்கள் தானே அதோட சம்பந்தமா இருப்பார்கள். அப்படி என்று இல்லை. ஆன்மீகம் என்றால் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆன்மா உள்ளது. அந்த ஆன்மாவிலிருந்து வந்த சொல்தான் ஆன்மீகம். அப்ப எவ்வாறு ஆன்மாவை உணர்கிறார்களோ அவர்கள் ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள போவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அந்த ஏன்னா அந்த ஆன்மா இறை நிலையிலிருந்து வந்தது, அது அழிவு இல்லாதது. அப்ப தனக்குள்ள இருக்கிற ஆன்மாவை யார் யார் உணர்வார்களோ அவர்கள் படிப்படியாக அன்பு, கருணை, பாசம், அமைதி, வாழ்க்கையே ஒரு தர்ம வழியில், அதாவது அறம் சேர்ந்த வாழ்க்கை, அறநெறி வாழ்க்கை, ஒழுக்கம், கடமை, ஈகை ஒன்றிணைந்த அறநெறி, இந்த வாழ்க்கை தான் ஆன்மீகம் சேர்ந்த ஆன்மீக வாழ்க்கை.
இந்த மனிதன் பற்றிய ஒரு சிறிய விளக்கம். ஏன்னா புது வருடம் வந்து கண்டிப்பாக மனிதனால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம் கூட எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதோட தொடர்புடைய ஒரு கேள்விதான், அந்த மனிதனை பற்றிய ஒரு சிறு விளக்கம் எங்களுக்கு கூற முடியுமா?
ஆமாம், நல்ல கேள்வி. ஏனென்றால் எங்களுடைய தலைப்பே புது வருடமும் மனித வாழ்வும். மனிதனால் மாத்திரம் புது வருடத்தை செலிப்ரேட் பண்ணி வாழ முடியும். ஏன்னா மற்ற விலங்குகளுக்கு இதை பற்றிய அக்கறையே இல்லை. அதுக்கு என்ன காரணம் என்றால், நாங்கள் இந்த மனிதனை ஆராயும் போது நாங்கள் ரெண்டு விதமான நோக்கத்தில் சொல்லலாம். ஒன்று விஞ்ஞான நோக்கு, அடுத்து மெய்ஞான நோக்கு. விஞ்ஞான நோக்கில் சொல்லும்போது உயிரற்ற மிக எளிய கூறுகள் சேர்ந்து அது சிக்கலான கூறுகளாகி அவற்றிலிருந்து எளிய உயிரினம், மிகவும் மிக நுண்ணிய உயிரினம், அது படிப்படியாக கூர்ப்பு பரிணாம எவல்யூஷன் அடைஞ்சு மிகவும் சிக்கல் உடல் அமைப்புடைய மனிதனாக வந்துள்ளது. இதுதான் விஞ்ஞான முறையில் வந்திருக்கிறது. அப்போ இந்த மிக எளியன்னு சொல்லக்கூட உங்களுக்கு தெரியும், இந்த 2019 நாங்கள் கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருக்கக்குள்ள அது எங்களை தாக்கின வைரஸ், அதுதான் மிக மிக சிக்கலான ஒரு ஆரம்ப உயிரினமாக இருந்தது. இப்போ உச்சக்கட்டத்தில் மனிதன் இருக்கிறான். அதே போல் மெய்ஞான நோக்கில் பார்க்கும்போது இதே போல தான் அங்கேயும் பரலலாக போய்கொண்டிருக்கிறது மனிதன் வரலாறு. அதாவது இந்த இறை நிலை அது தானே, சிலர் சொல்வார்கள் இறைவன் படைப்பு தான் இந்த பிரபஞ்சம் என்று. அது படைப்பு என்று சொல்றதை விட அந்த இறைநிலை தானாக மாற்றம் அடைஞ்சு வந்தது தான் இந்த பிரபஞ்சம், அதனுடைய தோற்றங்கள் அனைத்தும். அப்ப அந்த மாற்றத்தை தான் சொல்றது பிரபஞ்ச உயிரின தன்மாற்ற வரலாறுன்னு சொல்லி. அப்போ உயிரற்ற கூறு அதிலிருந்து சேர்ந்து உயிரின கூறு வரைக்குள்ள அந்த உயிரினங்கள்ல ஓரறிவு தாவரம், ஈரறிவு புழுக்கள், மூவறிவு பூச்சி வண்டு, நாலறிவு இந்த ஓணான் பல்லி, ஐந்தறிவு விலங்குகள், இதுவரையும் வந்து ஆறாம் அறிவாக இறைநிலை மனிதனாக மலர்ந்து உள்ளது. அப்போ உச்சக்கட்டத்துல மனிதன் இருக்கிறான். இப்படி உச்சக்கட்டத்துல இருக்கிற இந்த மனிதன் இறைநிலை என்ன செய்திருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு விருப்பம் இல்லை, தான் தான் இப்படி வந்துன்றதை வெளியில மிச்ச உலகத்துக்கு காட்டணுன்றதுக்காகத்தான் மனிதனாக மலர்ந்து என்று சொல்லப்பட்டு ஆறாம் அறிவு மனிதன், மனதையுடைய மனிதன், சிந்தனை ஆற்றல் பகுத்தறிவுள்ள மனிதன். அதனால் தான் ஐந்தறிவு வரை உள்ளவற்ற உயிரினங்களை இறைநிலை இயற்கை தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக்கொண்டு இந்த ஆறாம் அறிவு மனிதனிட நீயே உன் வாழ்க்கை முறையை தீர்மானித்துக்கொள், நடத்திக்கொள் என்று அப்படியே மனிதனிடம் ஒப்படைச்சு விட்டது. மனிதன் என்ன செய்கிறான்? மனிதனுக்கு அந்த ஈகோ இருக்குது, ஆணவம் இருக்கிறபடியா மனிதன் நிற்கிறான் என்னன்னு சொன்னா எல்லாம் தனக்கு தான் தெரியும், தான் தான் இதுக்கெல்லாம் பொறுப்புன்னு சொல்லி இறை நிலையை இயற்கையை மறந்தே விட்டுட்டான். அதனால் தான் இன்றைக்கு இவ்வளவு துன்பங்கள். இறை நிலையை உணர்ந்து இயற்கையோட ஒத்து வாழ்ந்தானால் இத்தகைய துன்பங்கள் வர வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் இறைநிலை எந்த நேரம் உதவி கொண்டுதான் இருக்கும். அதே நேரத்தில் அந்த செயல் விளைவு தத்துவத்தையும் மனிதனை பின்பற்றி வாழும்போது மிகவும் ஒரு இன்பகரமான வாழ்க்கையாக அமையும். இவ்வாறு இந்த மனிதன் வாழும்போது அவனுக்கு, அதாவது மனித வாழ்க்கையில இப்ப எங்களுக்கு முதல் வாழ்ந்த மூதாதையர்கள், மகான்கள், அறிஞர்கள் எல்லாம் மனித வாழ்க்கை இப்படி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சில விதிகளை வகுத்துள்ளார்கள். அப்படி வகுத்ததுகள் ஒன்றுதான் இந்த புது வருடமாக இருக்கிறது. அப்ப இதன்படி நீ என்ன செய்யணும்? உன்னுள்ள உள்ள தேவையற்றவற்றை கழித்துவிட்டு தேவையானவற்றோடு அடுத்த ஸ்டெப் எடுத்து வை, வாழ சோங்குன்னு சொல்லி இந்த புது வருடத்தையும் அறிமுகப்படுத்தி உள்ளார்கள். இப்ப மனிதர்கள் என்ன செய்ய வேணும்? இந்த முறையை பின்பற்றி இயலுமானவரை ஒரு ஆன்மீக வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டு போகும்போது தனக்கும் பிரச்சனை இல்லை, குடும்பத்துக்கும் பிரச்சனை இல்லை, சமூகத்துக்கும் பிரச்சனை இல்லை, உலகத்துல எங்கும் பிரச்சனை இல்லாம எப்போதும் அமைதியான வாழ்க்கையா இருக்கும். அதுதான் உலக அமைதி. அப்ப அது எங்க தொடங்குது? அந்த ஒரு தனி மனிதன்ல தொடங்குது. அப்போ ஒரு புது வருடத்தை எவ்வளவு சந்தோஷமாக எதிர்பார்க்கிறானோ அதே போல இந்த மனிதன் அமைதியை எதிர்பார்க்கலாம் தானே. அப்படி அமைதியை எதிர்பார்க்க வேண்டும், அமைதி வரும் என்றுதான் இப்போது எல்லாரும் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இப்படி வாழுகின்ற இந்த மனிதன் இந்த புது வருடத்துல ரைட், இப்ப இன்றைக்கு புது வருடம், எவ்வளவு சந்தோஷமா ஒவ்வொரு வீட்லையும் இதுக்கு முதல் ஒரு கிழமை ஒரு மாதத்துக்கு அந்த வீட்டுல நிறைய மாற்றங்கள், நிறைய என்ன சொல்லுவாங்க, அந்த வீடை கிளீனிங் நடக்கும். வீடு மாத்திரமில்லை, வேலை செய்கிற ஆஃபீஸ், பள்ளிக்கூடங்கள், எல்லா இடமும் கிளீன் பண்ணி எல்லாம் டிஸ்கார்ட், தேவையில்லை எல்லாம் டிஸ்கார்ட் பண்ணி பண்ணிக்கொண்டு எல்லாம் புதுசு புதுசு பார்க்கவே ஒரு சந்தோஷமா இருக்கும். அதே நேரம் அந்த புது வருடமான இன்று என்ன சிறார்கள் சின்ன பிள்ளைகளை பார்த்தால் அவர்கள் பெரியவர்களோட போய் அவர்களுடைய ஆசி பெறுவதற்காண்டி நிற்பார்கள். கூட கோயில்கள் ஆலய வழிபாடெல்லாம் செய்வார்கள். அப்ப அந்த ஆசி வரும்போது மாதா பிதா குரு தெய்வம், இதுதான் எங்களோட ஒழுங்கின்படி நாங்கள் இப்ப மாதா பிதா ஆட்சி தலைவர் குரு தெய்வம் இவர்களிடமும் ஆசியை பெற்று இந்த புது வருட தினத்தை சிறப்பாக வாழ்க்கையில கொண்டாட முடியும். இப்ப இந்த மனிதன் திடீரென்று மனிதன் மலர்ந்த மனிதன் சொல்றான், எங்க பிறக்கிறான், ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வாழ்றான், அடுத்து இறக்கிறான். கருவறையிலிருந்து கல்லறை வரையும் அவனுடைய போகுது. கருவறைக்கும் கல்லறைக்கும் இடைப்பட்ட காலம், அதாவது தாயின்ற கருப்பையிலிருந்து பிறந்து ஒரு வாழ்க்கை காலம் அடுத்து இறப்படைகிறான். இந்த கேப்பை தான் அவனுடைய வாழ்க்கை காலம் என்று சொல்வது. இந்த வாழ்க்கை காலத்துல தான் அந்த மனிதன் ஆடாத ஆட்டம் இல்லை, ஓடாத ஓட்டம் இல்லை, பாடா எத்தனையோ விதமான இன்ப துன்பங்களை அவன் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறான். இந்த நேரம் அவனுடைய பருவம் வளர்ச்சியை பார்த்தோம்னு சொன்னா, கருப்பையிலிருந்து பிறந்த குழந்தை, பிள்ளை, ஒரு இளைஞன், முதியவர், மரணம், ஒவ்வொரு கட்டத்தையும் எடுத்து பாருங்க எப்படி போகும்னு சொல்லி. அதில் இந்த குழந்தை பருவம் மிக மிக ஒரு ஒரு எல்லாராலையும் விரும்பக்கூடிய ஒரு பருவமாக இருக்கிறது. ஏன்னா அங்கே அந்த பிள்ளைக்கு எந்த இதுவும் இல்லை. அதான் குழந்தை தெய்வம் குணத்தால் ஒன்று. அது எந்த நேரமும் அது என்ன செய்யும், ஒரு சிரிச்சு கொண்டு எதையா. ஆனால் படிப்படியாக போக போய் என்ன நடக்கும், அந்த பிள்ளை அங்கே வாலிபர் முதியவர் போகும்போது என்ன நடக்கும்னு சொன்னால், அங்கே அவரவர்களுடைய, நான் ஏற்கனவே சொன்னேன் ஆன்மா என்று சொன்னேன், அந்த ஆன்மாவில் ஏதாவது பதிவுகள், பொருத்தமற்ற பதிவுகள் இருக்கும்போது அவை செயற்பட தொடங்கும். செயற்பட தொடங்க அந்த வாழ்க்கையை கொஞ்சம் சின்னாபின்னமாக மாறத் தொடங்கும்.
அப்ப இந்த கட்டத்தில் என்ன செய்யணும் மனிதர்கள்? அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இயன்ற அளவு இந்த ஆன்மீகத்தோட போகும்போது, அதாவது ஆன்மீக வாழ்க்கை தான் ஒரு வாழ்க்கைன்ற அடித்தளம். இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கிற அடித்தளம் முக்கியமான இது என்று அடிநாதம் என்று சொல்றது மனம். அந்த மனதை மனிதன் இதமாக வச்சிருக்க வேண்டும். இதமாக இருந்துக்கபடியாக தான் மனிதன் என்று பேரே வந்து, மனம் இதமாக இருந்தால் மனிதனா இருப்பான். இதமில்லை என்று சொன்னால் மனிதன் இல்லை, அவன் அதுக்கு முதல் உள்ள குரூப்பான அந்த விலங்குகளுக்குள்ள உள்ளடக்கப்பட்டு போவான். அப்ப இதமான மனிதன் உடையவன் தான் மனம் இதமாக இருந்தா. ஏனென்றால் அந்த மன உண்மையில ஏதோ இப்போ நாங்கள் இது மனம்தான், அந்த மனம்தான் மனிதன் ஆட்டி வைக்குது, எல்லாருக்கும் தெரியும். மனம் சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸுக்கு கூட அந்த மனம் எப்படி செயல்படுது என்ன செய்யுதுன்னு சொல்ல இயலாமல் இருக்கிறது. அது ஒரு அளவுக்கு அது இயங்கும், எந்த நேரம் அலைஞ்சு கொண்டே இருக்கு. அதான் மனம் ஒரு குரங்குன்னு சொல்றது. அப்படி அலைகிற மனதை ஒரு அளவுக்கு அடக்கி வச்சிரும், அமைதி நிலைக்கு கொண்டு வரும்போது நாங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மிக இலகுவாக கடந்து போகக்கூடிய ஒரு உறுதித்தன்மை எங்கள் ஏற்படும். அதே போல் இந்த புது வருடத்தையும் சிறப்பாக கொண்டாடுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம், என்ன தேவை என்று சொன்னால், ஒவ்வொருவரும் தங்கள் மனதை தாங்களாகவே அமைதிப்படுத்த வேண்டும்.
புது வருடம் மனித வாழ்க்கையோடு எவ்வாறு தொடர்புபடுகின்றது?
நல்லது. இப்போ புது வருடத்தை பற்றி உண்மையில் புது வருடம் என்று சொல்லும்போது அது ஒரு நிகழ்வு என்று அதற்கு நாங்கள் பெரிய முக்கியம் கொடுத்த தேவையில்லை. இப்போ அரசாங்கத்தை அரசியல் வாழ்க்கையை பார்க்கக்குள்ள சில நேரத்தில் இப்போ நம்ம நாட்டை எடுத்து நாங்கள் பார்ப்போமே, ஒன்று போக இன்னொன்று வரும். அதாவது பழைய காலிதான் புதியது போகும். சில வேளை புதியதுல முழுதுமே புதியதாக இருக்குது. அப்போ நிறைய மாற்றங்கள் அங்கே மக்கள் எதிர்பார்ப்பார்கள். புதியது வந்திருக்கு, நிறைய மாற்றங்கள் உண்மைதான். அதே போலதான் இந்த புது வருடம் என்று சொல்லக்குள்ள மக்கள் எல்லாரும் ஒரு மாற்றத்தை தங்களுக்குள்ளேயும் தங்களை சூழ்ந்துள்ள தங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் நாடு முழுவதிலும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பார்கள். அப்படி என்ன மாற்றங்கள்? இப்போ உதாரணமாக ஏதாவது தொழில், பொருளாதாரம், நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்போ இதால் எனக்கு கடந்த வருடமெல்லாம் இதில் என்னால் ஒரு இம்ப்ரூவ் பண்ண இயலாமல் இருந்தது, ஒரு ஒரு உச்சக்கட்டத்தையும் அடைய இதில் அட்லீஸ்ட் எனக்கு இதிலிருந்து எந்த விதமான என்னை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு வசதி எனக்கு கிடைக்கவில்லை. அப்போ இதை நான் எவ்வாறு மாற்றி அமைக்கலாம் என்று அங்கே ஒரு திட்டம் ஒன்று நாங்கள் போடும். திட்டத்தை போட்டுட்டு பெரும்பாலும் அதிகமாக இதை நாங்கள் புது வருடத்திலிருந்து இதை நாங்கள் அமல்படுத்துவோம். இவ்வாறு தானே சொல்லுவது. அப்போ புது வருடத்தோட அமல்படுத்துவோம்னு சொல்லக்குள்ள சொல்லி போட்டு விட்டால் மாத்திரம் போதாது, கண்டிப்பாக அமல்படுத்தவும் வேண்டும். நிறைய விடயத்தில் அமல்படுத்தலாம். இதில் ஒவ்வொரு மனித வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயங்களையும், தொழிலோ படிப்போ தங்களுக்கு தேவையானவற்றை வாங்குவதோ வெளிநாட்டு பயணங்களோ இப்படி முழு விஷயங்களையும் இப்படியான ஒரு எதிர்பார்ப்புகள் அவர்கள் அங்கே வைத்தால் அவற்றை நாங்கள் என்ன செய்யணும், அமல்படுத்த வேணும். வாயால சொல்லி போட்டு போற மாத்திரம் அல்ல, அமல்படுத்தி அவற்றை எல்லோருக்கும் அதை அனுபவிக்கக்கூடிய வழியில கொடுக்க வேண்டும். அது குடும்ப உறுப்பினர் என்றாலும் சரி, அல்லது பொதுவாக உங்கள் நாட்டு தலைவர்கள் என்றாலும் சரி, யாராயிருந்தாலும் அந்த அனுபவங்கள் அவர்களுக்கு ஒரு வசதியாக ஒரு நல்ல விளைவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன்னா, பழையன கழிதல் புதியன புகுதல் என்று சொல்லிக்குள்ள தேவையற்ற, அதாவது கடந்த கால அனுபவங்கள் எல்லாத்தையும் அதை மீட்டு பார்த்து அவற்றை நாங்கள் என்ன செய்யலாம், ஒழுங்கமைக்கலாம். ஒழுங்கமைச்சு கொண்டு எதிர்காலத்துக்கு நாங்கள் ஒரு திட்டத்தை போடைக்குள்ள மிக மிக நல்ல விளைவுகள், அதாவது மற்றவர்களை பாதிக்காத மாதிரி நாங்களும் வளர வேணும், சுற்றம் சூழ எல்லாம் வளர வேணும், அதே போல நாடும் வளர வேண்டும். ஒவ்வொருவரும் பிளான் பண்ண திட்டம் போடும் போது கண்டிப்பாக அதை அதிகமாக அமல்படுத்தும் போது நல்ல விளைவுகளை நாங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒவ்வொரு துறையிலும் இதை செய்யலாம். இப்போ முக்கியமாக நாங்கள் பார்க்கக்குள்ள இவற்றை ஒவ்வொருவரும் மிகவும் சொல்லி போட்டு போனால் போதும். சரி, நான் இதை புது வருடத்திலேருந்து நான் இதை அமல்படுத்த போகிறேன் என்று அதை வெளியுள்ளவர்களுக்கு வெளியானவர்களுக்கு சொல்லி மாத்திரம் போனால் போதாது. சொன்னது போல அவற்றை அமல்படுத்தவும் வேணும். அமல்படுத்தும் போதுதானே தெரியும் எங்களுக்கு, நாங்கள் இப்படித்தான் வாழ போகிறோம் என்று சொன்ன அந்த விளைவு எங்களுக்கு பெற முடியும். அப்போ இதுதான் உண்மையில் அந்த புது வருட மனித வாழ்வு என்று தொடர்பாக இருக்கிறதுக்கு நான் அந்த தலைப்பு எடுத்ததுக்கே, நீங்கள் கேட்டபடி எடுத்ததுக்கே காரணம் இதுதான். அப்போ ஒரு மாற்றம் அங்கே எதிர்பார்க்கப்படுகிறது இல்லையா? அந்த மாற்றம் ஒரு பயனுள்ள மாற்றமாக இருக்க வேண்டும். அப்போ பயனுள்ள மாற்றம் என்று சொல்லக்கூட அது அதாவது ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரு அமைதியான முறையில் போகக்கூடிய ஒரு மாற்றம் அங்கே வர வேண்டும். இப்போ ஏற்ற இறக்கம் வரும்போது தானே மனதே குழம்புது. மனம் குழம்பும் போது ஒவ்வொரு தனி மனிதர்களும் பிரச்சனை படையக்குள்ள முழு பேர் எல்லா சமூகத்துக்குள்ளேயும் ஒரு சிக்கல் வருது. அதை விட ஒரு அமைதியாக போய் கொண்டிருக்கும் போது இது அந்த புது வருடத்தோட மனித வாழ்க்கையும் ஒன்றாக பின்னி பிணைந்து போகும்போது ஒரு நல்ல விளைவு ஏற்படும். அப்போ ஒரு குடும்ப அங்கத்தவர்களும் ஒரு சீரான வாழ்க்கையை வாழ்றதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதில் முக்கியமாக இவ்வளவோடு நிற்காம அதிகமான மக்கள் என்ன செய்வார்கள், பொருளாதாரத்தில் நிற்பார்கள், தொழிலோட நிற்பார்கள், கல்வியோட நிற்பார்கள். இவ்வளவும் போதாது. அந்த வாழ்க்கை முறை மற்றவரை துன்பப்படுத்தாத ஒரு வாழ்க்கை முறையா இருக்கு. நான் திரும்ப திரும்பவும் அந்த ஆன்மீகம் ஆன்மீகம் என்று நான் சொல்லுவது என்ன காரணம் என்றால், அந்த ஆன்மீகம்தான் வாழ்க்கை. ஆன்மீகம் வேற, வாழ்க்கை வேற அல்ல. ஒன்றெண்டு அப்படியே ஒன்றாக போய் கொண்டிருக்கு. அதுதான் எல்லோரும் நினைப்பாரு, என்ன ஆன்மீக அப்படி ஒன்றுமே இல்லை. எங்கட வாழ்க்கை எங்களையும் துன்பப்படுத்தாது, எங்களை சார்ந்த யாரையும் துன்பப்படுத்தாது, வேற்று எந்த உயிரினத்தையும் துன்பப்படுத்தாத மாதிரி நாங்கள் வாழுவது தான் அந்த ஆன்மீக வாழ்க்கையாக இருக்க போகுது. அதை நீங்கள் அமல்படுத்தி கொண்டு போகும்போது அந்த வாழ்க்கை அதை நீங்கள் புது வருடத்தோட செய்யும் போது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆகவே இந்த புது வருடம் என்று சொல்லும்போது பட்டாசு வெடித்து ஆலய வழிபாடு செய்யலாம். அது ஒரு பெரிய பண்டிகை மாதிரி கொண்டாட வேண்டிய அவசியம் அங்கு பெருசாக அங்கே தேவை இல்லை. உண்மையில் என்னென்றால் ஒரு மாற்றத்தை எங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்துவதற்காக நாங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு வகுத்து கொடுத்த வழியை நாங்கள் இப்போது பின்பற்றி கொண்டு போகிறோம். அவ்வளவுதான் உள்ள விடயமா இருக்கிறது.
கண்டிப்பா மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்னு நிறைய விடயங்கள் வந்து எங்களோட வந்து பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா வந்து நேர்த்தியா பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காக THAMIZHE VANAKKAM குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
இத்தகைய ஒரு வாய்ப்பு, அதுவும் இன்றைய புது வருடம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இத்தகைய ஒரு மனித வாழ்வும் புது வருடம் என்ற ஒரு தலைப்பில் சில சில வினாக்களை என்னிடம் கேட்டு அதற்கு என்னால் முடியக்கூடிய பதில்களை நான் உங்களுக்கு வழங்கியுள்ளேன். என்னால் இயன்ற அளவு உங்களுக்கு நான் இவற்றை சொல்லிட்டேன். இத்தகைய வாய்ப்பை வழங்கிய இந்த ஆதவன் தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கு எனது நன்றிகளும் வாழ்த்துக்களையும், என்னை பேட்டி கண்ட இந்த சகோதரி கருணி அவர்களுக்கு மீண்டும் நன்றிகளை செலுத்தி கொண்டு, மீண்டும் இந்த தொலைக்காட்சியை அவதானித்துக் கொண்டிருக்கிற அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி அனைவருக்கும்.